அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபோனில் வந்து பாங் செட் பண்ணி அந்த பாங் சத்தம் கேட்கும்போது நம்ம தொழுகலாமா?
நல்லா கேள்வி கேட்குறாங்க. ரெக்கார்டு செய்யப்பட்ட பாங்கு போன்ல வந்து சேவ் ஆக ஆடியோல பாங்கு வச்சிருப்பாங்க நிறைய பேர். இது வந்து போட்டு விட்டுட்டு ஒரு மணி ஆன உடனே இதை ஆன் பண்ணி ஃபுல்லா என்ன முழுமையா பாங்கு ஓட்டின உடனே அப்படியே நின்று தொழுகலாமான்னு கேட்குறாங்க. அப்படி தொழக்கூடாது. என்னன்னு கேட்டா, இபாதத் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, வணக்க வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உலக விஷயத்தை நுழைக்கிறது கூடாது. புரியுதா இல்லையா? இமாம் வந்து நின்று இங்க தொழுக வைக்கணும்ல, இந்த இடத்துல காபத்துல்லால தொழுகிற லைவ் டெலிகாஸ்ட் கொண்டாந்து டிவி கொண்டாந்து முன்னாடி வச்சுட்டு பின்னாடி எல்லாம் மக்கள் நின்று தொழுகலாமான்னு கேட்டீங்கன்னு வைங்க, கூடாது. இபாதத்துல இமாம் தான் முன்னாடி நிக்கணும், பின்னாடி மக்கள் நின்று தொழுகணும்னா சட்டம். காபத்துல்லா போறதுக்கெல்லாம் காசு இல்லைங்க, 4 கட்டடம் மாதிரி இப்படி கட்டி சால்வை போத்தி வச்சுட்டு இப்படியே சுத்திட்டுமா அப்படின்னு நம்ம கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவோம்? அதுவும் கூடாது. அது ஹஜ்ஜுக்கு என்ற சவுதி அரேபியால இருக்கக்கூடிய காபத்துல்லா என்று இருக்கக்கூடிய அந்த பள்ளி வாசல்ல சுற்றுற தவாப் சுத்துறதான் கூடுமே தவிர இங்க ஒரு 4 கட்டடத்தை கட்டி இங்கெல்லாம் சுத்த இபாதத்துல இபாதத் சார்ந்த விஷயங்களில் அறிவு நுழைப்பதோ உலக விஷயத்தை நுழைப்பதோ கூடவே கூடவே கூடாது. சரியா? அல்லாஹ் சொல்லிட்டு அதுல அப்படியே செஞ்சு விடணும். நபிகள் நாயகம் சொல்லிட்டா அப்படியே செஞ்சிடணும். நபிகள் நாயகம் என்ன சொல்லியிருக்கிறாங்க? தொழுகை நேரம் வந்தவுடன் உங்களில் மூத்தவர் பாங்கு சொல்லட்டும் சொல்லியிருக்கிறாங்க. சொல்ல உங்களில் பெரியவர் பாங்கு சொல்லட்டும், தொழுகை வைக்கட்டும் சொல்லியிருக்கிறாங்க. உங்களில் ஒருவர் பாங்கு சொல்லட்டும் என்று சொன்னாலேயே மனுஷன் தான் பாங்கு சொல்லணும்னு ஆகுது. உங்களில் ஒருவர்னா யார் வருவா? மனுஷன் தானே வருவாரு. இப்போ மனுஷன் தான் பாங்கு சொல்லணும்ன்ற கட்டளை அதுல அடங்கியிருக்கு. உங்களில் ஒருவர் இமாமத் செய்யட்டும் என்ற வார்த்தையை காட்டுது மனுஷன் தான் இமாமத் செய்யணும், டிவி இமாமத் செய்யக்கூடாது. ரெக்கார்டு செய்யப்பட்டது அந்த ஆடியோ எல்லாம் உலகம் சார்ந்த விஷயமா இருக்குது. இதை கொண்டு வந்து இபாதத்துல என்ன செஞ்சிடக்கூடாது, நுழைச்சிடக்கூடாது. இன்னும் நிறைய கேள்வியெல்லாம் இதுல கேட்பாங்க. ஒரு மணி ஆகுது, கொஞ்சம் வேலையில இருக்கிறோம், பள்ளி வாசல் அப்படியே சிஸ்டம் ஏற்படுத்திட்டு அதான் வந்து மைக்கில் தானா ஒரு மணி ஆன உடனே எங்கே சவுண்ட்ல அப்படியே அதுல வருதுல ரெக்கார்டு செய்யப்பட்ட பாங்கு போட்டு மைக்கில் விடலாமான்லாம் கேட்பாங்க. அதுவும் கூடாதுதான். மனிதர்கள் தான் இபாதத்தை அந்த நிறைவேற்றணும் தவிர அதுல அறிவியலை கொண்டு வந்து உள்ள நுழைப்பதற்கு இஸ்லாமிய மார்க்கம் அனுமதி கொடுக்கல. உதாரணமா ஒன்று ரெண்டு விஷயம் சுட்டி காட்டுறேன்னு. இப்போ தயமம் செய்யறோம். தயமம் எதுக்கு செய்யறோம்? தண்ணி இல்லாத சூழ்நிலையில தயமம் செய்யறோம். தண்ணி இல்லைன்னு வைங்க, அப்ப தயமம் செய்ய இஸ்லாத்துல அனுமதி இருக்கு. ஒழு செய்யணும் இல்லைங்க, தொழுகைக்கு ஒழு தேவை. ஒழு இல்லைன்னா தொழுக கூடாது. ஆனா ஒழு செய்யறது தண்ணி இல்லை. இப்போ தண்ணி இல்லைன்னா இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது? தயமம் செய்யுங்கன்னு சொல்லுது. இப்போ தயமம் செய்யக்கூடிய சூழ்நிலை நம்ம அடைஞ்சிருக்கிறோம். தயமம்ன்றது இப்போ மண்ணை பிஸ்மில்லான்னு இப்படி தட்டி உதறி இப்படி முன் கை அப்படி தொட்டு இப்படி முகத்தை தடவுறோம், தான் தயமம். இதை கொஞ்சம் அறிவுபூர்வமா விளக்குங்க பார்க்கலாம்.
இதனால இந்த முகம்லாம் சுத்தமாயிடுச்சு, கையெல்லாம் சுத்தமாயிடுச்சு நீங்க விளக்க முடியுமா? கண்டிப்பா விளக்க முடியாது. இப்படி தயமம் செய்யறது அல்லாஹ் கட்டளையிட்ட காரணத்தினால, நபிகள் நாயகம் கட்டளையிட்ட காரணத்தினால தவிர வேற எந்த பதிலும் இது கிடையாது. இது கட்டுப்படுதல் தான். அல்லாஹ் ரசூல் கட்டுப்படுதல் இருக்கு இல்லையா? இபாதத் சார்ந்த விஷயங்கள் நம்ம கட்டுப்பட்டு போயிடுவோம். ஏன் எதுக்குன்னு கேட்க முடியாது. மற்ற எல்லாத்துக்கும் கேட்போம். மற்ற எந்த விஷயங்களா இருந்தாலும் அறிவுபூர்வமாக விளக்க முடியும். ஏன் இபாதத் இப்படி செய்யறோன்றதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான், நபிகள் நாயகம் கட்டளையிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கட்டுப்பட்டாதான் நாளை மறுமையில சொர்க்கம் போக முடியும் என்றதுதான் அதனுடைய பதில். அதனால இபாதத் சார்ந்த விஷயங்கள்ல அறிவு, அறிவியல் அந்த மாதிரிலாம் நுழைத்திராம அல்லாஹ் ரசூல் சொன்ன முறையிலே செய்ய வேண்டும் என்பதுதான் அதனுடைய பதிலாக இருக்கும்.